குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வத்தலகுண்டு திரு சவுந்தரபாண்டி இடத்தோட இதுதான். இது புஞ்சை கட்டமைப்பு செஞ்சு தமிழர் வேளாண்மை முறையில் எந்த விதமான இடுபொருளும் இல்லாமல் இரண்டு ஆண்டுகளாக இந்த தோட்டம் பராமரிப்பில் இருக்குது. இந்த தென்னையினுடைய செழிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும். இந்த வருஷம் அடித்த வெயில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கான வெயில், அனல் காற்று வீசுச்சு. தாக்கு பிடிச்சி வாழ முடியாதுன்னு நினச்ச சூழல் தான் இருந்தது. அதுலேயும் தாக்கு பிடிச்சி இப்போது சமீபத்தில் பெய்த மழையில் உயிர் பிடிச்சி வந்துட்டு இந்த காட்டில் இருக்கிற விலங்குகளை அடித்து தேய்ச்சி இந்த மரங்கள்லாம் என்ன பாடுபடுத்திருக்கு பாருங்க. இது மாமரம் எல்லாத்தையும் இப்படி தான் அடித்து தள்ளிடும். அந்த அந்த ஊறல்னு சொல்ல கொம்பு ஊறல் மேலே போட்டு தேய்க்கணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி அதற்கெல்லாம் ஈடு கொடுத்து அப்படியே தொடர்ந்து ரெண்டு வருஷத்து வெயில், ரெண்டு வருஷத்து மழை. ஒரு ஆண்டினுடைய மிக அதிகமான வெப்பம் வெயில், மிக அதிகமான மழை, இந்த இரண்டையும் தன்னுடைய உடல் அளவில் வாங்கி அந்த மழையிலையும் வெயில்லையும் நின்று தன்னுடைய உடலோட ஆரோக்கியத்தோடு வளப்படுத்தி நல்லா பசித்து நல்லா சாப்பிட்டு எல்லா வேலைகளையும் செய்ய தகுதியுள்ள, நித்திய வேலைகளில் ஈடுபடக்கூடிய தகுதியுள்ள ஒரு மனிதன் இருந்தான்னா அவன் தான் ஆரோக்கிய மனிதன் மனிதன் பேர். அவனுக்கு எந்த நோயும் வராது. அது மாதிரி ஒரு இலையில ஒரு மாசு மறு இல்லாமல் வந்திருக்குது. இந்த மாமரம்லாம் துளிர் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அக்கம் பக்கத்துலலாம் இல்லாத அளவுக்கு செழிப்பான தென்னைகளை பார்க்குறீங்க. இவ்வளவு செழிப்புகளை பார்த்துருக்க மாட்டோம் நம்ம தென்னையில். எந்தவுமே செய்யாமல் செ இயற்கை உருவாக்கக்கூடிய செழிப்பை விட ஒரு செழிப்பை யாராலையும் உருவாக்க முடியாதுங்க. அப்படி தான் இந்த உலக பெரும் காடுகள்லாம் பார்க்குறோம். சாலையில் கீழே முளைக்கிற புல்லு பூண்டுகள்லாம் இயற்கை தாங்க இவ்வளவு செழுமையை உண்டாக்குது, வளத்தை உருவாக்குது, அவ்வளோ சத்துக்களை இயற்கை அள்ளி கொடுக்குது. அந்த வெயிலுங்கிறது சத்து, அதை நம்ம புரிஞ்சிக்கணும். அதுபோலவே மழை என்பது மிக உயர்ந்த சத்து நீர், எல்லா சத்துக்களும் கலந்த நீர். இந்த ரெண்டையும் ஒரு தோட்டம் முழுசாக உள்வாங்க கற்றுக்கிறதுக்காக புஞ்சை கட்டமைப்பை பொறுத்தளவு இந்த வெப்பாத்தி குழி மிக கடுமையான வெயிலை வாங்க கற்றுக் கொடுக்குது இந்த வெப்பாத்தி குழி பூமியை. அது போலவே பெய்கிற அவ்வளவு மழை நீரையும் உள்வாங்க கற்றுக் கொடுக்குது. அப்புறம் ஏன் இந்த பசுமை வராது? வரும். இதை தான் கற்றுக்கணும். அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சவுந்தரபாண்டிக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த வரப்புகள் வந்து கீழிருந்து பார்க்கும்போது இது மிக உயரமான வரப்பு. கீழிருந்து பார்க்கும்போது இது வந்து மிக உயரமான வரப்பு. மேலிருந்து பார்க்கும்போது இது தரமட்டமாக இருக்குது. அப்படி பேஞ்சால் கொஞ்சோண்டு தண்ணி வரும். இந்த சரிவு இருக்குது பாருங்கள், இது வந்து நல்லா இனம் பிரித்து காட்டப்படணும். இந்த வரப்பு வந்து ஒசத்தி அந்த நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவில் இந்த தோட்டத்தோட மையம் வந்து முடியணும். நீங்கள் எவ்வளோ ஒரு அடி எடுக்கிறீங்களோ ரெண்டு அடி எடுக்கிறீங்களோ அந்த சரிவுங்கிறது தனியாக பிரிஞ்சு இப்படி வரணும். ஏன்னா இங்கே பெய்கிற தண்ணீரெல்லாம் இந்த இடத்துக்கு வந்துடுது. அந்த வரப்பு எங்கே முடியுதோ அந்த இடத்துலையே அந்த நீர் வந்து இறங்கணும். ஒரு தோட்டத்தினுடைய பரப்பளவில் சமமான அளவில் அந்த கடைசி முனை வரைக்கும் நீர் சமமாக தான் நிற்கணும். காலப்போக்கில் அந்த வரப்பு அப்படியே சரிஞ்சு ஓடி வந்துடுது பாருங்கள். சரிஞ்சு ஓடி வந்து நாலு அஞ்சு அடிக்கு இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் தான் தண்ணியே வருது. அப்போ இந்த இடத்துல அந்த வேர்கள், மரத்தோட வேர்கள், இந்த தென்னையோட வேர்களோ மரத்தோட வேர்களோ ஓடி வந்ததுன்னா அது ஈரமே இருக்காது, அது உறிஞ்ச முடியாது அந்த இடத்துல உள்ள சத்துக்களை. ஈரம் இல்லாமல் நீங்கள் எந்த உரம், ரசாயன உரம் போட்டாலும் இயற்கை உரம் போட்டாலும் ஈரம் இல்லாட்டி போனால் செடியால் அந்த உரத்தில் இருக்கிற எருவில் இருக்கிற சத்தை எடுக்க முடியாது. அதனால் முதல்ல ஈரம், நீங்கள் பயிரிடுற செடியினுடைய வேர்பகுதி பூரா சமமான அளவில் படர்ந்துருக்கணும். அப்போ தான் எல்லா இடத்த நோக்கியும் வேர் ஓடும், உறிஞ்ச முடியும் அதால் அந்த அந்த மண்ணில் உள்ள சத்துக்களை. அதனால் இந்த மாதிரி இந்த சரிவு வந்து சரியான முறையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ரொம்ப கொஞ்சமான உழைப்பு போதுங்க. அந்த அதாவது இன்னும் ஒத்த வரியில் சொன்னால் அந்த ஆண்டு அடிக்கிற வெயிலை முழுசாக அறுவடை பண்ணுற அளவுக்கு உங்கள் செடிக்கு திடம திடகாத்திர தன்மை வேணும். அது போலவே அந்த ஆண்டு பெய்கிற மழை நீரை முழுவதும் குடிக்கிற அளவுக்கு அதுக்கு பசியும் தாகமும் ஏற்படுத்தணும். பசியை வந்து வெயில் வழியாக எடுத்துக்கிறோம், தாகத்தை வந்து மழையிலேருந்து தா அந்த தா பசியையும் தாகத்தையும் வெயில் எடுக்கிறோம். மழையும் தாகத்தையும் தா தாகத்தையும் உணவையும் மழை பெஞ்ச பிறகு செடிகள் எடுக்குது மண்ணிலிருந்து. சரியா? அதாவது உணவுங்கிற ஒன்று வந்து எப்படி மழை பெய்த பிறகு தான் மழை தான் உணவாகவும் பயன்படுது, உணவை உற்பத்தி பண்ணவும் பயன்படுது. பசியையும் தாகத்தையும் தான் நம்ம வெயில்கிட்ட எடுத்துக்கிறோம். இந்த அடிப்படை புரியணும். அந்த மாதிரி இதை வந்து எடு இதை வந்து துல்லியப்படுத்தணும் இந்த வரப்புகளை. இது வந்து சுந்தரபாண்டிக்கும் சரி, சவுந்தரபாண்டிக்கும் சரி, மற்ற எல்லாருக்கும் சரி, இந்த புஞ்சை கட்டமைப்பாக இருந்தாலும் அந்த வரப்புகள் வந்து சரியான முறையில் வடிவமைக்கப்படணும். அந்த செடிகளோட வேர் எது வரைக்கும் ஊறணுமோ அந்த நீரை வந்து உறிஞ்சதுக்காக தான் புஞ்சை கட்டமைப்பில் சின்னதாக வரப்பு போடுவோம். அந்த வரப்பு காலப்போக்கில் கரைஞ்சி வந்துருச்சுன்னா அதை ஒழுங்குபடுத்தணும். அந்த சமநிலைப்படுத்துறது அந்த தோட்டத்தை. தோட்டம் போக பாக்கி இடத்துல தான் வரப்பு வரப்பு தனியாக பிரிஞ்சு நிற்கணும். வரப்போட முனை எங்கே முடியுதோ அங்கேருந்து தோட்டத்தோட மையத்துலேருந்து அந்த முனை வரைக்கும் சமதள பரப்பாக இருக்கணும். இது வந்து ரொம்ப அவசியம். புஞ்சை தானேன்னு நீங்கள் வெறும் வடிவமைப்பு மட்டும்தான், அப்புறம் உள்ள உழவு ஓட்டெல்லாம் ஓட்டாமல் இருங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஊடு பயிர் கூட பண்ணிக்கலாம். இதில் ஊடு பயிர் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. எல் இதில் எல்லா எல்லா வேளாண்மையை விட மிக அதிகமாக எல்லா வகையிலையும் ஊடு பயிர்கள் மூலமாகவும் இயற்கை மூலமாகவும் செலவே இல்லாமலும் மிக அதிக வருவாயை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உள்ள ஒரு வேளாண்மை தமிழர் வேளாண்மை. ஏன்னா மிக அதிகமாக வெப்பத்தை அறுவடை பண்ணுறதும், மிக அதிகமாக குளிர்ச்சியை அறுவடை பண்ணுறதும், நோய் எதிர்ப்பாற்றலை அறுவடை பண்ணுறதும் இந்த தமிழர் வேளாண்மை முறையில் மட்டும்தான் பயிர்கள் கற்றுக்குது, செஞ்சுக்குது, அதை ஆதாரமாகவே பற்றி கொண்டு வளருது. சரியா? அதை புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு அதிகமாக யாரும் தோ தமிழர் வேளாண்மையில் காய வைக்கிற மாதிரி யாரும் காய வச்சதே கிடையாது மண்ணை. ஏன்னா நம்ம ரெண்டரை அடி ஆழம் குழி தோண்டி காய வைக்கிறோம். ஓ இப்போ புழுதி உழவுலாம் அரை அடி, ஒரு அடி, ஒன்றரை அடி தான் விடுவாங்க. ரெண்டரை அடிக்கு ஒரு ஏக்கரில் நீங்கள் இருபத்தஞ்சி முப்பது குழி போட்டிங்கன்னா அந்த தோட்டம் ரெண்டரை அடிக்கு காயுதுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு காய வைக்கிறதுக்கு இன்னும் உழுது உழவு ஓட்டுறதுக்கு எந்த உழவு கருவியும் கண்டுபிடிக்கல. அப்படியே உழுதிங்கனாலும் இந்த மாதிரி ஒரு செடி கூட உள்ள உயிரோடு இருக்காது. இதில் உழவு வேலையும் நடக்குது, செடிகளுக்கு வேண்டிய காற்றோட்டமும் கிடைக்கிது, மண்ணும் காஞ்சிடுது. அந்த ஆண்டு பயிர் அவ்வளோ நீ மழை நீரையும் உள்வாங்கிற தொழில்நுட்பமும் அதில் இருக்குது. ரெண்டரை அடி ஆழத்துக்கு இந்த தோட்டத்தை ஏதோ ஒரு கருவியை கண்டுபிடிச்சி உழுதுட்டிங்கன்னா அந்த செடியெலாம் உயிரோடு இருக்குமா? தோட்டம் காயணும், அதே சமயம் செடி செத்தும் போகக்கூடாது. இந்த அடிப்படையெல்லாம் புரிஞ்சு மிக மிக தெளிவான மிக நுண்ணிய அறிவோடு இந்த வேலையை செஞ்சால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். அதுபோலவே எவ்வளவு சேதப்படுத்தப்பட்ட பிறகும் இதோட உற்சாகமான ஒரு வாழ்வியல் தொடங்கி இருக்குங்கிறதுக்கு இந்த மரம் க பட்டு போன கிளையெல்லாம் மூடிட்டு வருது பாருங்கள், புதுசாக பட்டை எழும்பி.
ஏன்னா இந்த காட்டு விலங்குகள் அடித்து அதம் பண்ணத்தில் தான் இந்த மாதிரி நடந்தது. அதையெல்லாம் கடந்தும் இந்த மரம் வாழணும்னு விரும்பி இந்த எலுமிச்சையெல்லாம் தப்பிச்சு இந்த தாக்கு பிடிக்கும் திறனோட அதையெல்லாம் கடந்து வருது அப்படிங்கிறதுக்கு இதுவே சாட்சி. பாருங்க, புதுசாக அந்த பட்டையெல்லாம் திருப்பி துளிர் வந்து பட்டை உருவாகி மூடுது பாருங்கள். இந்த காட்டு விலங்குகளை அடித்து இதையெல்லாம் நாசம் பண்ணிட்டு துவம்சம் பண்ணிட்டு அதையும் கடந்து இது வந்துட்டுருக்கு. இதுக்கு காரணம் வந்து இயற்கையினுடைய முழு சுதந்திரத்தையும் முழு இன்பத்தையும் இதெல்லாம் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த சீரமைக்கிற வேலையை இந்த சந்தடி சாக்கில் மறந்துடக்கூடாது நம்ம. ஆகா மழை பெஞ்சிட்டு செடி வளர்ந்துட்டு அப்படிங்கிறத நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை மிக சரியாக செய்ய கற்றுக்கிட்டோம்னா வளர்ச்சி என்பதும் செழிப்பு என்பதும் விளைச்சல் என்பதும் தானாகவே வந்துடும். சரியா? காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூணையும் வடிவமைக்கிறதன் மூலமாக தான் நீங்கள் இயற்கை உரம் போட்டாலும் செயற்கை உரம் போட்டாலும் தண்ணி பாய்ச்சினாலும் களை வெட்டி காய வச்சாலும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னாக்கா காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூணையும் சமநிலைப்படுத்துகின்ற மிக உச்சமாக அதை பயிர்களுக்கு ஊட்டுகின்ற வேலையை செய்கிறோம். அதிலேருந்து தான் விளைச்சலே கிடைக்கிது. இந்த மூணில் எது வந்து சரியாக அமையலைன்னாலும் விளைச்சல் வராது. அதை தமிழர் வேளாண்மை மாதிரி மிக சிறப்பாக வடிவமைக்கிற ஒன்று இல்லவே இல்லை. நன்றி, வணக்கம்.